அலைகடலோரம் கலங்கரையாய் வீற்றிருக்கும் லூர்து தாயே, இருதயபுரம் வாழ் மாந்தரின் நெஞ்சில் சுடரும் பேரொளியே, நீர் வாழ்க தாய் மரியே, நற்கருணை வடிவம் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, நீர் வாழ்க எம் தாயே, நல்கருணை வடிவம் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே.
ஒரு கோடி தேன் பூக்கள் ஒன்றாக மணம் வீசும் என்னுள்ளம் நீ வாழும் பூங்காவனம்.
மனமென்னும் பொன்வண்டு உன்னன்பில் கட்டுண்டு தமிழாலே கவி பாடும் பேரானந்தம்.
சிறகுகளாய் விரிகிறதே, இறையுறவில் மகிழ்கிறதே.
என் மனம் என் மனம் பறந்திட பறந்திட இணைந்திட இணைந்திட நம் தன நம் தன. வாராயோ பேரன்பே என் இயேசுவே, தாராயோ பேரின்பம் என் வாழ்விலே.
வாராயோ பேரன்பே என் இயேசுவே, தாராயோ பேரின்பம்.
ஒரு கோடி தேன் பூக்கள் ஒன்றாக மணம் வீசும் என் உள்ளம் நீ வாழும் பூங்காவனம்.
மனமென்னும் பொன்வண்டு உன் அன்பில் கட்டுண்டு தமிழாலே கவி பாடும் பேரானந்தம்.
ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம் குருகுலமே வருக, குருகுலமே வருக. திருப்பலி நிறைவேற்ற வருக என்றழைத்தோம் குருகுலமே வருக, குருகுலமே வருக.
மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைப்போம், இறை மக்களே வருக, இறை மக்களே வருக. திருப்பலி காண வருகவென்றழைப்போம், இறை மக்களே வருக, இறை மக்களே வருக.
உம் நாமம் வாழியவே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க
இஸ்ரேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார், சிறந்து விளங்குகின்றார்.
இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார், சிறந்து விளங்குகின்றார்.
இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன். நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன். என் மீட்பு அவரே, என் மீட்பு அவரே.
இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார், சிறந்து விளங்குகின்றார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மரியே, எம் பாதுகாவலும் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே.
அன்பு இறைவா, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது என்று வாசிக்கிறோம். பங்கு மக்களாகிய நாங்கள் எங்கள் அன்றாட வாழ்வில் இறை வார்த்தையை வாசிக்கவும் செயல்படுத்தவும் கட்டமைக்கப்பட்டுள்ளோம் என்பதன் அடையாளமாக இத்திருவிவிலியத்தை காணிக்கையாக்குகிறோம். மலர்கள். அன்பு இறைவா, அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்று மத்தேயு 5:9 வாசிக்கிறோம். எவ்வாறு இந்த பூக்கள் தங்கள் மலர்ச்சியாலும் மணத்தாலும் எல்லோரையும் மகிழ்விக்கின்றதோ, அதுபோல இறை மக்களாகிய நாங்களும் உலகில் அமைதியை பரப்புவதன் மூலம் எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்த கட்டமைக்கப்பட்டுள்ளோம் என்பதன் அடையாளமாக இம்மலர்களை காணிக்கையாக்குகிறோம். எரியும் விளக்கு. அன்பு இறைவா, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று யோவான் 8:12 வாசிக்கிறோம். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஒளியாகிய இறைவனை பின்தொடர்ந்து எங்களை சுற்றி வாழும் சகோதர சகோதரிகளின் வாழ்வில் ஒளியேற்ற கட்டமைக்கப்பட்டுள்ளோம் என்பதன் அடையாளமாக இந்த எரியும் விளக்கினை காணிக்கையாக்குகிறோம்.
வார்த்தையான இறைவனை அஞ்சலி செய்வோம்.
வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி. வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி. வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி. வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி. தீபத்தாலே அஞ்சலி. தீபத்தாலே அஞ்சலி. வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி. வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி. வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி. வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி. தூபத்தாலே அஞ்சலி. தூபத்தாலே அஞ்சலி.
வழியும் ஒளியும்
மாணவர்க்கு மலர்களாலே அஞ்சலி. வழியும் ஒளியும் மாணவர்க்கு மலர்களாலே அஞ்சலி. வழியும் ஒளியும் மாணவர்க்கு மலர்களாலே அஞ்சலி. வழியும் ஒளியும் மாணவர்க்கு மலர்களாலே அஞ்சலி. மலர்களாலே அஞ்சலி. மலர்களாலே அஞ்சலி.
கலைக்கதிராய் இன்று மிக சிறப்பாக மறைவுரை தந்து திருப்பலி நிறைவேற்றிய ஃபாதர் டாக்டர் ஜான் பாப்டிஸ்ட் அவர்களுக்கு அல்போன்சா வட்டாரம் vijayanagar சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தந்தை அவர்களுக்கு பொன்னாடை மலர் மாலை அணிவித்து எங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றோம். மற்றும் பங்கு தந்தை அவர்களுக்கு சிந்தனையின் செல்வமாய், பகலாய், ஏழையின் இன்பமாய், புரியாதவர்களுக்கு புதிராய், புரிந்தவர்களுக்கு பெரும் பொருளாய், தேன் சிந்தும் பூக்களாக நமது உயர் மறைமாவட்டத்தின் முதன்மை குருவாய் புதுமணம் பரப்பி நல்மனதுடன் சாதிக்கவே பிறந்த நம் பங்கு தந்தை ஜெயநாதன் அவர்களுக்கு இறைமக்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இருள் கவிழ்ந்த போதும் கிழக்கு எப்பொழுதும் சொச்சம் இருக்கிறது, சோர்ந்து போகாதே என்று புதிய வேலைவாய்ப்பு ஏற்படுத்துவதற்காக அல்போன்சா வட்டாரம் விஜயநகரில் டைலரிங் கிளாஸ் தந்தை அவர்களால் தொடங்கப்பட்டு ஒரு பேட்ச் முடிவுற்று அதற்கு சர்டிபிகேட்டும் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பேட்ச் இப்பொழுது மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, சிறு பிள்ளைகளுக்கு டியூஷன் சென்டர் தொடங்கப்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்று அநேக பேர் பயனடைந்து வருகின்றார்கள். மேலும் வாலிபர்களை பார்த்து, ஓ வாலிபனே, உன் மனதில் மண்டி கிடக்கும் திறமை சிறகை விரித்திடு, சாதனை பறவையாய் பறந்திடு என்று அவர்களுக்கு நல்ல ஆலோசனை தந்து விசுவாசத்தில் நிலைக்க செய்தும் அவ்வப்பொழுது டோர்னமெண்ட் வைத்தும் உற்சாகப்படுத்தி இறைபக்தியில் வளர செய்து வருகின்றார். மற்றும் விஜயநகர் ஆரோக்கிய அன்னை சிற்றாலயத்தில் மாதந்தோறும் திருப்பலி நிறைவேற்றி மிக சிறப்பாக விஜயநகர் அல்போன்சா வட்டாரத்திற்கு வேண்டியதை செய்து வருகின்றார். எனவே விடியலின் போது நாம் விழித்திருக்கவில்லை எனில் விடியல் நமக்காக விழித்திருக்காது என்பதற்கிணங்க நமது பங்கு தந்தையின் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நாம் பங்கு பெற்று பயனடைவோம். தந்தை அவர்களின் இறைப்பணி சிறக்கவும் உடல் நலத்திற்காகவும் நமது ஜெபத்தில் வைப்போம். மற்றும் உதவி பங்கு தந்தை ஃபாதர் காணிகதாஸ், ஃபாதர் ஜஸ்டின் செல்வராஜ் அவர்களுக்கு தூய்மையான உள்ளத்தில் ஒளிபெறுவர்களாய்.
பேரலை சூழ்ந்த தருணத்திலே பேரன்.